படம் இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கலெக்ஷனும் நாங்கள் தான், எலெக்ஷனும் நாங்கள் தான். ஒருத்தனும் ஒரு புளி ஆட்ட முடியாது. சென்சார் போட்டா போட்டுக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு அண்ணன் வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணுவார், ஒரு டோட்டல் கிராஸ். அதை வந்து முறியடிக்கிறதுக்கு வேற எவனாலுமே முடியாது.
அவன் ரெண்டரை மணி நேரம் படம் இருக்குதுல்ல, அந்த படத்தை எங்கள் ட்ரைலரே பேசிட்டு போயிடும்.
ஐயோ அண்ணா போட்டு கிழிச்சிட்டானா படம். ட்ரைலரே எப்படி இருக்குன்னா படம் எப்படி இருக்கும் நீ நினச்சு பாருங்க.
பயங்கரமா இருக்கு ப்ரோ. இந்த பொங்கல் நம்ம தான் ப்ரோ.
படம் இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கலெக்ஷனும் நாங்கள் தான், எலெக்ஷனும் நாங்கள் தான். ஒருத்தனும் ஒரு புளி ஆட்ட முடியாது. சென்சார் போட்டா போட்டுக்கோங்க. தல ஒத்தே கிடையாது, வேஸ்ட்டு. புரியுதுங்களா? யாரு கூட கிளாஸ் போடணுமோ அவங்க கூட கிளாஸ் போடணும். புரியுதுங்களா? தூக்கி குத்தவங்க, வளர்த்து விடணும்னு பார்க்குறவங்க எவனும் அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவரே இந்த வருஷம் தோக்க போறாரு. அவர் சப்போர்ட் பண்ணி ஒரு படம் ஜெயிச்சிருமா?
என்ன என்ன பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி ட்ரைலர்ல? வேற லெவல்ல இருந்தது.
தலை பிளாஸ்ட். நான் ஓப்பனாக சொல்ல இல்லை தலை, படத்துக்கு எல்லாரும் வந்து பாருங்க, வேற மாதிரி இது பயங்கரமாக சம்பவம் பண்ணிக்கிறாங்க. புரியல, ஒரு துள்ளி கூட போர் இல்லை தலை. வரவங்க எல்லாருமே பாருங்க, எல்லாம் டான்ஸ் ஆட்டு ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டாங்க. எனக்கே தொண்டை கட்டின்னு இருக்குது. உள்ள பிளாஸ்ட்டு, படத்துக்கு இன்னும் பிளாஸ்ட்டு.
தளபதினாலே சம்பவம் தான்.
டிஎம்கே வீட்டில் உட்கார சொல்லுங்க.
ஒரு
பராசக்தி உட்காந்து வீட்டில் பாருங்க. எல்லாரும்
எம்பி உட்கார வச்சு சாட்டையில செருப்படி அடிக்கிறாரு. முக ஸ்டாலின் தான் முதல் அடி இந்த வருஷம் சொல்றேன்.
டிஎம்கே வீட்டில் உட்காருங்க, சிவகார்த்திக் வீட்டில் உட்காந்து படத்தை பாருங்க.
ட்ரெய்லர்ல பிளாஸ்ட்.
அவ்வளவுதான், நம்ம தான்.
சிவகார்த்திகேயன் உனக்கு அவள் தான் பதினாலாம் தேதி நீ காலி.
பராசக்தி, பராசக்தி யாரோ போகாதீங்க. பராசக்தி ஆதிசக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, தீய சக்தி, அது ஓம் சக்தி, பராசக்தி, சிவகார்த்திகேயன் தீய சக்தி,
பராசக்தியோ ஆதிசக்தியோ, பராசக்தியோ ஆதிசக்தியோ, யோ பேச முடியா? பராசக்தியோ ஆதிசக்தியோ விஜய் சக்திக்கு வந்து பாருங்க, சக்தி ஆட்டோமேட்டிக்கா உடம்புக்கு வரும்.
ஒண்ணு போதும் தெரியுமா? இது போதும், இது ஒண்ணு. ஆ என்ன ஆமா வந்துச்சு. பார்த்தோம்னா நம்ம வீடியோ எடுத்தோம்னா பொலிட்டிக்கல் அப்படின்னா பார்க்க இப்போ படமாக படமாக பார்க்கலாம் ப்ரோ. நம்ம பராசக்தி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, தேவையில்லாம சண்டைக்கு வராங்க. எப்படின்னா ஜன வின் போகும்போது அது அவங்களுக்கே தெரியும். அது ரொம்ப வருத்தமான இருக்குது. பரவாயில்ல, அவள் பொலிட்டிக் போகலாம், அங்கே போய் திருப்பி வந்தால் ரொம்ப சந்தோஷம் தான். பத்து வருஷம் கழிச்சா வந்தால் நாங்கள் வெயிட் பண்ணால் போகிறோம் படத்துக்காக. அவ்வளோதான். ஜனநாயகனா
ட்ரைலர் வேறு மாதிரி இருக்குதுண்ணா. கேசரி வந்தெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. சில பொ பொட்டை பசங்க வந்து பேசினுக்கிறானுங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது இது வந்து தீய சக்தியை மாற்ற போகுது ஒருத்த ஒரு படத்தை. அவரோட கெரியரை க்ளோஸ் ஆக போகுது, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர்கிட்ட நெருங்குறதே வேஸ்ட்டு. அவருக்கு பக்கத்துலேயே வர முடியாது. இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு கடைசி படம் தெரியும், தெரிஞ்சுமே அவருக்கு ஆப்பனண்ட்டாக நிற்கிறாப்புல. அவரை வளர்த்து விட்டுறதுல ஒரு ஒரு விஷயம் நாங்கள் தான் காரணம். தளபதி ரசிகர் தான் சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணுறாப்புல, அது ரசிகன் அவங்க கூட சேர்ந்து பண்ணுறாப்புல, நம்மளுக்கு தேவை அது. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் கொட்டை கொட்டை அறக்கப்படும் எலெக்ஷனுக்கு அப்புறம். சாட்டைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கொட்டை அறக்கப்படும்.
சாட்டையெல்லாம் ஒரு ஆள் அவனை பத்திலாம் பேசுனீங்க.
இல்ல, அவன் தளபதி வாட போடான்றான்.
அவனை பத்திலாம் பேசக்கூடாது.
அந்த பொட்டைக்கு பொட்டை பத்தி பேசினா
இல்ல ப்ரோ.
அந்த ராவண மோகன் கத்தி கத்தி கீச்சார் பாருங்க, அந்த சீனு ரத்தத்தை சாப்பிட்ட பாருங்க. இவங்களாம் பேச முடியாது. கிராமத்தில் அந்த ஒரு டக்குன்னு போயிடுச்சு அந்த சீனு. டான்ஸ் ஆன ஒரு டான்ஸ் அதெல்லாம் வந்து அதை வரான் பாருங்க ஒருத்தன் பத்தாம் தேதி அவனுக்குலாம் இதெல்லாம் செட் ஆகாது. அவன்லாம் அவன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஸை பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆகும். அதில் செத்து போயிடுவான் அவன். அவன் செத்து போயிடுவான். அவனுக்கு நான் ப்ரோ எனக்கு அத்து தளபதி கத்துது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவகார்த்திகேயன் தான் ப்ரோ. ஆனால் என்னைக்கு தளபதி இப்ப கடைசி படம் தெரிஞ்சு வந்து நின்றானோ அவன் டஃப்பு கொடு நான் ஆஃப் நண்டா நிப்பேன் நின்றானோ அன்றைக்கே அவனை தூக்கி எறிஞ்சிட்டேன். ஃப்ளாப்பா நான் ஃப்ளாப்லாம் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. துல்கர் சல்மான் தெரியல, துல்கர் சல்மானை வந்து reject பண்ண படம் இது, பராசக்தி ரிஜெக்ட் பண்ண படம் இது.
I am coming
இன்றைக்கி அவர் நடிச்சிருக்கிற காலில் வந்து சுதா கங்கோர காலில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு படம் பண்ணுறாப்புல பண்ணிட்டோம். பத்தாம் தேதி ப்ரோ அவன் ட்ரைலர் வரட்டும் ப்ரோ. நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவன் ட்ரைலர் வரட்டும் bro. Open challenge open challenge கொடுக்கலாம் ப்ரோ.
bro, ட்ரெய்லரே வேணாம்,
open challenge கொடுக்கலாம் ப்ரோ.
படமே பிளாஸ்ட் ப்ரோ, ட்ரைலரே
ப்ரோ அவன் படம்
படம்
பிளாஸ்ட்.
தான் எங்கள் ட்ரைலர் ப்ரோ.
வந்துச்சுன்னா பிளாஸ்ட் தான்.
அவன் படம் தான் எங்கள் ட்ரைலர். அவன் வந்து எங்கள் ட்ரைலர் மாசுக்கு மாசு. அவன் படம்லாம் மாசுக்கு வராது. எங்கள் ட்ரைலரே பெஸ்ட்டு படம் அவன் படத்துக்கு. அவன் ரெண்டரை மணி நேரம் படம் இருக்குதுல்ல, அந்த படத்தை எங்கள் ட்ரைலரே பெஸ்ட்டு போயிடும்.
வேற மாதிரி இருக்கு தலைவா. வேற என்ன தலைவா சொல்றது? விஜயண்ணா படத்துல ப்ராப்பர் கமர்ஷியல் படத்துல என்னென்ன எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குமோ அது எல்லாமே இருக்கு தலைவா. வேற எதனா சொல்லுமா
இந்த இடத்துல வந்து ஆக்சுவலி நரம்பு படைச்சது ரத்தங்கள்லாம் வர மாதிரி.
தலைவா? அவரோட போட்டோ வந்தாலே ஸ்க்ரீன்ல ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் நடக்கும் தலைவா. அவரோட வீடியோ வரணும்னு அவசியமே இல்லை தலைவா.
என்ன என்ன ஸ்பெஷல் ஆக்சுவலி இந்த ட்ரெய்லர்ல?
ஒன்று என்ன ஸ்பெஷல்னு சொன்னோன்னா, கடைசியில் வந்து ஒரு டயலாக் வரும் தலைவா. அது பர்டிகுலராக வந்து டிஎம்கேக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அரசியல் வந்துட்டு நல்லது பண்ணுறதுக்காக வரதுக்கு இல்லாமல் ஏன்டா கொள்ளையடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க, அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் வந்து எம்ஜிஆர் வந்து அப்போ ஒரு சாட்டை வச்சு ஒரு பாட்டு நான் நானையிட்டால் அந்த சாட்டை வச்சு எல்லா அரசியல்வாதியும் அடிக்கிறா தெளிவா. சிம்பிள் தெளிவா. எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு வந்து ஆட்சியில் வந்தார் கரெக்டாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து அவர் இருக்கிற வரைக்கும், அவர் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேற எந்த கட்சியாலுமே சிஎம் ஆக முடியல. அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைப்பார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேற எந்த பார்ட்டியாலுமே அந்த அரசியல் அந்த ஆட்சி கட்டில் இருக்கு அதை பற்றி யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும் தலைவா. சிம்பிளாக சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கலெக்ஷனும் நம்மள் தான், எலெக்ஷனும் நம்மள் தான் தலைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு அண்ணன் வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணுவார், ஒரு லைக் ரெவன்யூ செட் பண்ணுவார், டோட்டல் கிராஸ். அதை வந்து முறியடிக்கிறதுக்கு வேற எவனாலுமே முடியாது. அண்ணனே திருப்பி சினிமாவுக்கு வந்தால் மட்டும்தான் அதை அச்சீவ் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. அதே மே மாசத்துல எலெக்ஷன் வரும்ல, எலெக்ஷன் ரிசல்ட் வரும்ல, அண்ணன் சிஎம் ஆகிறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவர் மட்டும் தான் சிஎம்மா இருப்பார். வேற யாராலுமே சிஎம் அந்த ஆட்சி கட்டில நினைச்சு கூட பார்க்க முடியாது.
வேற லெவல்ல இருந்துச்சு.
எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு இதுவா இருக்கு மாசா இருக்கும்?
ஆ எப்பவுமே ராக்கி தியேட்டர் வந்து செம மாசா இருக்கும். அதே மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃபேமிலியோட.
ட்ரைலர்ல வந்து பெஸ்டா என்ன விஷயம் தெரிஞ்சது?
I am waiting சொல்ல, I am coming சொல்லியிருக்காரு தளபதி.
I'm coming, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பொலிட்டிக்கல்லே இல்ல அப்படின்னாங்களே, ஆனா ட்ரெய்லர்லயே நிறைய இருந்துச்சு.
படத்தை பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணுவோம்.
உங்களுக்கு இந்த விஷயம் பயங்கரமா பிடிச்சிருச்சுன்னா ட்ரெய்லர்ல என்ன பிடிச்சது?
விஜய்னாலே பிடிக்குங்க, அவ்வளோதான்.
ஓகே, அந்த I'm coming
அது இன்னும் நல்லா செம்ம சஸ்பென்ஸாக இருந்துச்சு. Thank you.
பொங்கலுக்கு பயங்கரம்.
பயங்கரம்.
பார்க்க முடியாது உள்ள என்னன்னா தளபதி ட்ரெய்லரா எப்படி நான் சொல்றது, பிளாஸ்ட்னா ஒரே வாட்சா பிளாஸ்ட்டு குஷ்பா. அந்த தளபதி அந்த ஒரு லுக்கும் சரி டைலாக்கும் சரி, என்னன்னா அப்படியே சென்னைக்கு வச்சுக்கான் தளபதி இல்லை. என்ன மாதிரி மீச தாடி முகம் யோயோ தளபதி ஆ கம்பா கேட்குற எல்லாமே சூப்பர் தான் தளபதி. துப்பாக்கியா? துப்பாக்கியும் வேற லெவலில் துப்பாக்கி துப்பாக்கி அது மாதிரி துப்பாக்கி மாதிரி துப்பாக்கி மேலே அது மேலேயே இருக்கிறா தளபதி தான். தலை ஐபு வேற லெவலாக இருக்குது ஐபு தளபதி தான்.
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் ட்ரெய்லரு. அதுவும் ஜான் நைன் வந்து தளபதி பிரியாணி ப்ரோ, கேசரி ஸ்வீட்டுக்கு ப்ரோ.
ஐயா இது தளபதி படம்,
இது தளபதி படம் ப்ரோ.
எங்கெங்கெல்லாம் நரம்பு இழுத்துச்சு பார்க்கும்போது ரத்த கொதிப்பா?
ரத்த கொதி ப்ரோ.
என்ன என்ன பிடிச்சிருச்சு ஆக்சுவலி ட்ரெய்லர்?
ஃபைட்டு லாஸ்ட்டாக ஒரு பாலிடிக்ஸ் வரும் ப்ரோ, அதான் ப்ரோ வேற மாதிரி இருக்கும் ப்ரோ. திமுக செய்க மாதிரி இருக்கும் ப்ரோ, திமுக செய்க மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஐயோ அண்ணா போட்டு கிழிச்சிட்டாருண்ணா படம். ட்ரெய்லரே எப்படி இருக்குன்னா படம் எப்படி இருக்கும் நீ நினச்சு பாருங்க. போட்டு கிளி கிளி கிழிச்சாங்க.
தளபதி தளபதி ப்ரோ. யாரும் பராசக்தி போகாதீங்க, விஜய் சக்திக்கு வாங்க, டிவி கே சக்திக்கு வாங்க, யாரும் பராசக்தி போகாதீங்க, டிஎம்கே ஒலிங்க ப்ரோ. படம் டிஎம்கே எப்படி ஒலிங்க, அதான் ப்ரோ படம்.
அதான் வெறும் ட்ரெய்லருக்கு மட்டுமே எப்படின்னா வெறும் ட்ரெய்லருக்கு மட்டுமே இது பட்டெல்லாம் நீங்கள் வெளியே நின்றாங்க, உள்ளே வந்து நின்று வீடியோ எடுங்க அப்போ தெரியும்ண்ணா. அற்புதமாக இருக்குது ட்ரெய்லர். புரியல, ஒரு மயிறு கேசரியும் கிடையாது.
பகவத் கேசரி ரீமேக்
நீங்கள் இதை பீ போட்டுவாங்க. ஹாலிவுட் லெவலில் இருக்குது ட்ரெய்லர். நீங்கள் ஒரு தடவை ஃபோனில் பார்த்துட்டு நீங்கள் கேளுங்க, பகவத் கேசரியா அந்த கேசரியான்னு.
கண்ணு வந்து கரெக்டான ஆள்கள் இருக்குதா?
ஐயோ அது வேணாண்ணா, நம்மளே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரே நாளில் கலெக்ஷன் அடிச்சு முடிச்சிடும் மொத்த பட கலெக்ஷன். இது நீ கிளாஸ் லெவலில் கொண்டு வரே தேவையில்லை, ஒரு நாள் போதும் அவர் மொத்த கலெக்ஷனும். நீங்கள் இந்த வஸ்திரத்தை போட்டு நம்மளே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கால.
எந்த மேட்ரு பயங்கர கூஸ்பம்ப்ஸா இருக்கு.
ஒவ்வொரு டைலாக் பேசுவார் பாருங்க, அப்படி ஸ்லோ மோல நின்று ஒரு டைலாக் வரும், தேட்டர் தெரிக்கும்ண்ணா. நீங்கள் ட்ரெய்லர் பாருங்க.
நல்லா இருந்ததுண்ணா, செம படம்ண்ணா, சீ செம ட்ரெய்லர்ண்ணா.
சரி ஓகே, என்ன இது கூஸ்பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் எது இருந்துச்சு?
ஒரு சீன்ல ராணுவ மவன்ட அந்த டைலாக் வரும்போது பா செம்ம சீன். அப்படியே நக்கறாரு, அப்படியே செம்ம செம்மடா மஜானா, அது தெரிக்க விட்டாருடா ட்ரெய்லர்ல. செமனா.
எல்லாருக்கும் ஒரு ஒரு அடி, சிஎம் சாருக்கு ஒரு அடி, பராசக்திக்கு ஒரு அடி, எல்லாருக்கும் ஒரு ஒரு அடி. செம்மையா இருக்கு ட்ரெய்லர். மேக்ஸ் செம்ம
லாஸ்டா படம் லாஸ்ட் ஆயிடும்.
Thanks.
பயங்கரமா இருக்கு ப்ரோ. இந்த பொங்கல் நம்ம தான் ப்ரோ.
கேசரினாங்களே
கேசர்ல ப்ரோ, ஹெச் வினோத் சொன்ன மாதிரி தான் இது முழு இது தளபதி படம், எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. இந்த வாட்டி பராசக்தியா காலி பண்றோம், ஒண்ணுமே இல்லை.
நிக்குமா?
ஆ வாய்ப்பே இல்லை ப்ரோ.
பராசக்தி நிக்குமா?
ஃபர்ஸ்ட் இதை கிளாஸ் கிளாஸ்ன்றாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கே தகுதி இல்லை. அவங்களோட ஓவரால் கலெக்ஷனை விட எங்க ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அதிகமாக இருக்கும். பராசக்தியில எங்க அவருக்கு துப்பாக்கி கொடுத்ததே எங்க ஆள் தான், தோட்டாவே எங்க ஆளுக்கு ஆகுது, ஒன்றும் பண்ண முடியாது பராசக்தியால.
எந்த மூமெண்ட் கூஸ் பம்ப்ஸா
அந்த லாஸ்ட் லாஸ்ட் சீன் ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு ப்ரோ அந்த ட்ரைலர்ல.
I'm coming.
I am coming, I am waiting நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஐ அம் கம்மிங்னு போட்டிருக்காரு. இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான். ஐ அம் கம்மிங் அவரே சொல்லிட்டாரு.
பிளாஸ்டா?
பிளாஸ்ட் தான், இனிமேல் பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
இல்லை, ஜனநாயக ட்ரெய்லர் வந்து நான் எதிர்பார்த்ததோட வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இப்போ அவர் பொலிட்டிக்கல் என்ட்ரி வேறு கொடுத்துருக்காரு இல்லையா? இப்போ அதுக்கு பார்க்கும்போது ஒரு டைலாக் வேறு சொல்லியிருக்காரு, உன்னை காலி பண்ணிவிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே நான் திரும்பி போகிற ஐடியாவே இல்லை அப்படின்ற பஞ்சு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த பொலிட்டிக்கல் டைமில் இப்படி ஒரு பஞ்சுன்றது ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு பஞ்சு மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் எதிர்பார்த்ததை விட வேறு லெவலில் இருக்குது. ட்ரெய்லர் ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. பிஜிஎம் வந்து தெறிக்க விட்டுருக்கு. நான் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு கில்லி டைம்லேருந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ விஜய் இது பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் பார்த்ததுல எக்ஸ்ட்ரீமான ஒரு மாசான ஒரு ட்ரெய்லர்னால் இதுதான். இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் நான் விஜய் பார்த்ததே இல்லை.
ஜஸ்ட் நீங்க பார்க்கும்போது இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் தான்ப்பா அப்படின்னு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது?
பொலிட்டிக் அதாவது விஜய் படம்னாலே மாசாக இருக்கும். இதில் வந்து அரசியல் வருதே இதுக்கு தானா அப்படின்ற மாதிரி சில டைலாக் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் என்னை காலி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இதுதான் பதில்ன்ற மாதிரி சொல்லும் போதெல்லாம் அடிக்கிறாரு. ஸோ அந்த பஞ்சஸ்லாம் பார்க்கும்போது கிளியராக வந்து இது பொலிட்டிக்கலுக்கான ஒரு படம் மாதிரி தான் தெரியுது.
மெயினா வந்து நாங்க ஏதோ கேசரி கீசரி நினைச்சோம், என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நினைச்ச மூமெண்ட்.
இல்லை, இதில் எந்த கேஸ்லையும் கிண்டுன மாதிரி இல்லை. இது எனக்குமோ விஜய் வந்து இன்னொரு ரீமேக் படத்தை எடுத்து பண்ணுற மா பண்ணுற மாதிரி இருந்த மாதிரி தெரியல எனக்கு. அந்த சாயல் தெரியல. இது கம்ப்ளீட் அவுட் அண்ட் அவுட்டாக விஜய் படம் மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் அவர் இன்னும் பயங்கர ஸ்டைலிஷாக, பயங்கர யங்காக, செம்ம ஃபார்மில் இருக்கார். ஸோ ரொம்ப ஆர்வமாக இருக்குது படம் பார்க்குறதுக்கு.
ராவண மவண்டான்னு ஒண்ணு வந்தாங்க.
ராவண மவண்டா வந்து நான் இதுவரை ஒரு நூறு தடவை கேட்டேன். அது கேட்கும் போதெல்லாம் அப்படியே பயங்கர வைபாக இருக்குது, பயங்கர மாசாக இருக்குது.
ட்ரெய்லர்ல ராவண மவண்டா எப்படி இருந்தது?
பேக்ரவுண்டில் அந்த அந்த சீன்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. தேட்டரில் தேட்டர் கிளியே போகுது கன்ஃபார்மாக.
பராசக்தி எப்படி இருக்கும்
பராசக்தி ஒரு நல்ல படம் தான், கண்டென்ட் உள்ள படம் தான், தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான படம் தான்.
ஜனநாயகன் கூட?
ஸோ ஜன ஜனநாயகன் கூட வருது. இதெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருக்கும்போது பார்ப்போம்.
சூப்பராக இருக்கு ட்ரைலரு, வேற மாதிரி குத்துக்கிறாரு ஹெச் வினோத். அட்லி இது பார்த்துக்கிறோம், லோகேஷ் கனகராஜ், அதுக்கடுத்து நெல்சன் இது பார்த்துக்கிறோம். இது வேற மாதிரி இருக்குது, எல்லாமே வந்து ஃபயராக இருக்குது. கன்னுலாம் வந்து சும்மா தரமாக இருக்கிறாரு. ஹாலிவுட் படம் ஹாலிவுட் படம்னா நம்ம படம் தான் ஹாலிவுட் தான், பேன் இண்டியா படமே நம்மளுது தான். வேற மாதிரி சம்பவம் இது இல்லை.
என்னென்ன புடிச்சிருச்சு ட்ரெய்லர்ல?
தளபதி தான் ப்ரோ நம்மளுக்கு மெயின். தளபதி பார்க்க தான் நம்ம வந்தோம் எல்லாமே. அதுக்கப்புறமா பார்த்தா மமிதா பைஜு செல்லம் சூப்பராக இருக்கிறா. இல்லை மஜா மஜாவாக இருக்கிறா அவ. தளபதி இன்னும் வேற வெறித்தனமாக இருக்குது இதில் ட்ரைலரில்.
அதே மாதிரி அந்த பேபி அந்த இது தெரியல கேட்டிருப்போம், மறுபடியும் இதுல பேபின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த இதெல்லாம் இருக்கட்டும். என்னென்ன விஷயங்கள் நோட் பண்ணீங்க? அப்ப இதெல்லாம் நல்லா இருக்கு போகுது.
ட்ரைலரே செம்மையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க ப்ரோ. எல்லாமே நோட் பண்ணி எல்லாமே நல்லா இருக்குது. இல்லை இந்த படம் தான் நம்மளுக்கு பொங்கலுக்கு ஆயிரம் கோடி அடிக்கும்.
பிளாஸ்ட்.
பிளாஸ்ட்டு தான் தளபதினாவே பிளாஸ்ட்டு. அவர் படம் அடிக்குது ஆயிரம் கோடி. எவனா வந்தீங்களா கொடுக்க ஆயிடுங்க பள்ளி.
ஓகே, எந்த மூமெண்ட் அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு இதுல ட்ரெய்லர்ல?
ஆஹ் தளபதி வந்து கன்னியத்தனோட மூமெண்ட்டு, அதுக்கடுத்து ஜெயில் ஜெயில் சீன்ஸு எல்லா மூமெண்ட்டும் செம்மையாக இருக்குது இல்லை. ஆனால் இல்லை, தளபதி வந்து சிஎம்மாக நடிச்சுக்கிறாரு நினைக்கிறார்ல, கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லை.
ப்ரோ எதிர்பார்த்தத விட இன்னும் செம்மையாக இருக்குது. ரோபோட்லாம் காட்டுறாங்க, புதுசாக இருக்குது. என்னன்னு தெரில, கேசரின்னாங்க. ஆனால் படம் வேற மாரி எடுத்திருக்கான், போய் பார்க்கணும்.
ட்ரெய்லர் ஃபுல்லாவே அப்படி ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மாதிரி இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
ஃபுல்லாகவே குஸ்பம்ஸ் டைலாக்ஸ் தான் நிறையா இருக்குது இதில் ஆக்சுவலாக.
நீங்க என்ன எதிர்பார்த்துருப்பீங்க ஜனநாயகன் போது?
நான் எதுவுமே எதிர்பார்க்கல ப்ரோ. எப்படி இருக்கு கேசரின்னாங்க, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் இருந்தேன்.
கேசரி மாதிரி இருக்கும்.
இருந்தாலும் தளபதி படம், அதுக்காக கண்டிப்பாக போய்.
டைலாக்லயே மாஸ் ஏத்துறாங்க, பிஜிஎம்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. எந்த டைலாக்?
ராவண மவன்டான்னு ஒரு ப- அந்த சாங் வருதுல்ல, அப்போ விஜயை காட்டுறப்போ ஒரு ஃப்ரேம் வருது, அது மரண மாசா இருக்குது.
மரண மாசா இருக்கு. அதே மாதிரி I am waiting கேள்விப்பட்டிருப்பீங்க.
I am coming.
Coming. இப்ப இந்த படத்துக்கு எவ்வளவு ஹைப் இருக்குது இப்போ வரையும்?
டிக்கெட் தான் ப்ரோ கிடைக்காது, என்ன பண்ண போறேன்னு தெரில.
நாங்கள் எப்போ வந்து தலை ரசிகர் தான் தெரியல, அஜித் ரசிகர் தான் நான். ஆனால் அருமையாக அந்த படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருக்குது படம்.
ட்ரைலர்
எல்லாம் டைலர் நல்லா தான் இருக்குது. நான் யாரை பற்றி நான் குறை சொல்ல, ஆனால் வந்து கட்சியில் நிற்கிறாரு, எல்லாம் வந்து மக்களுக்கு நல்லா செய்யணும், அதுதான் என்ன வேண்டு.
என்ன பிடிச்சிருச்சு ட்ரைலர்ல?
அவர் ஃபைட்டு எல்லாமே மஜாவாக இருக்குது. நான் எப்போ கட்சியில் வந்து நிற்கிறாரா, அருமையாக அருமையாக வந்து நிற்கணும், அதுதான் மேட்ரு.
டைலாக் டைலாக் என்ன டைலாக் வந்து பிடிச்சிருச்சு ட்ரைலர்?
எல்லா டைலாக் மஜா தான் இருக்குது, எல்லா டைலாக் நல்லா இல்லை. அருமையாக அப்போவே எப்போவுமே அவர் அவரை பற்றி யாருமே குறை சொல்ல மாட்டாங்க.